Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இப்போது எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். மனுஷனாக பிறந்துட்டாவே நமக்கு திருமணம் நடக்கணும், குழந்தைகள் பிறக்கணும், வீடு கட்டணும், வேலைக்கு போகணும், கௌரவமாக வாழணும், அந்தஸ்தோடு இருக்கணும். இந்த கனவுகள் தான் மனித வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிட்டுருக்கு. இப்போ இதற்கு மேலே ஒரு தகவல் என்னென்னா, நான் சில விஷயத்தை உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்ன பேச போகிறேன் தெரியுங்களா? இப்போது ஏன் சில பேருக்கு திருமணம் தள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்குது, ஏன் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக மாட்டேங்குது, இதுதான் சப்ஜெக்ட் இப்படி பேச போகிறது. இப்போ முதல்ல பிறவியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜோதிட சாஸ்திரம் பற்றிய அறிவு நமக்கு கொஞ்சம் வேணும். இல்லை கர்ம வினைகளை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஒரு உண்மையான தகவல் என்னென்னா, இந்த பிறப்பு என்பது, நாம் பிறந்திருக்கின்ற இந்த பிறப்பு என்பது எதை ஒட்டி வருகிறது என்றால், கடந்த பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களை ஒட்டித்தான் இந்த பிறப்பே நிகழ்கிறது. அங்கே நாம் பாக்கி வைத்ததை இங்கே எடுத்துக்கொண்டு வருகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருவருக்கு நாம் அங்கே துரோகம் செய்திருந்தால் அந்த நபரால் இந்த பிறவியில் நாம் இங்கே அவரிடம் சங்கடத்தையும் துரோகத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நாம் எதை அங்கே செய்தோமோ அதைத்தான் இங்கே அறுவடை பண்ணி ஆகணும். அதை நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் செல்வாக்கு இருக்குங்க, மிகப்பெரிய யோகங்கள்லாம் இருக்கும். சமீபத்தில் ஒரு தம்பி என்கிட்ட வரார். ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பம், 50 வயதை கடந்து விட்டது. என்னங்க, 50 வயதை கடந்து விட்டது, திருமணம் நடக்கலை, மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கார், குடும்பமே கோடீஸ்வர குடும்பம். நான் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு சில சூட்சமங்களை பார்த்து ஒரு தகவலை சொன்னேன். தம்பி, உங்களுக்கு திருமணம்னா நேரடியான ஒரு திருமணமே முடியாத ஒரு பெண்ணுடன் திருமணம் நடைபெறுவது என்பது சங்கடமான ஒரு விஷயம். விவாகரத்து பெற்ற பெண்ணையோ அல்லது கணவனை இழந்த பெண்ணையோ நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், அது உங்களுக்கு யோகம் இருக்குன்னு சொன்னேன். இல்லைங்க, அப்படிலாம் வேணாங்க அப்படின்னார். அப்படின்னு நீங்கள் கடைசி வரல இப்படித்தாங்க இருக்குன்னு சொல்லி அனுப்பினா அவர் இப்படித்தான் இருக்கார். இது போல் பலருடைய ஜாதகத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 70 வயசு ஒருத்தருக்கு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இப்படி மாற்றிக்குங்க, இப்படி திருமணம் செய்துக்குங்க, இப்படி வாழ்க்கை இழந்தவர்களுக்கு வாழ்க்கை கொடுங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையுடைய அமைப்புன்னு சொல்லியிருக்கேன். கடைசி வரையிலும் அவங்க மாற்றிக்காமல் திருமணமே செய்து கொள்ளாமல் இப்போ போராட்டகரமான வாழ்க்கையோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. இங்கே நிறைய சூட்சமங்கள் இருக்குது ஜாதகத்தை பார்க்கின்ற போது. இப்போது ஒரு பலனை சொல்கிறாங்க, ஒரு ஜோதிடர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் போய் ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை காட்டுறீங்க, திருமணம் நடக்குமா இல்லை நடக்காதா, குழந்தை கிடைக்குமா இல்லை கிடைக்காதா, இப்படி ஏதோ ஒரு கேள்வியோடு போகிறீங்க. இப்போ எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும், எல்லா விதமான யோக பலன்களையும் சொல்லிடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 6 மாதம் ஒரு வருடம் தள்ளி போயிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது எதிர்பார்த்தது நடக்காமலே போயிடும். மறுபடியும் ஜோதிடர் பார்ப்பீங்க, மறுபடியும் அதே தகவல் வரும், மீண்டும் ஒரு ஏமாற்றம் வரும். சரி, இது எல்லாம் இந்த ஏமாற்றங்களுக்கு காரணம் என்ன? ஜோதிடம் பொய்யா, இல்லை ஜோதிடர்கள் சொன்ன தகவல் பொய்யா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அப்போ தான் ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கை கூட போயிடும். தெளிவாக சொல்லுகிறேன், ஜோதிட சாஸ்திரம் என்பது வானியல் சாஸ்திரம் 100க்கு 100 சரியானது. அப்போது அதை சொல்லக்கூடியவர்கள் தவறு செய்தால் நிச்சயமாக தவறான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ திருமணத்தை பற்றி வருவோங்க. இப்போ ஒருத்தருக்கு ரொம்ப வயதாகுதுங்க, திருமணம் நடக்கவே மாட்டேங்குது. ஒரு நபரை பார்த்தா ஒரு 22 வயசு 24 வயசில் திருமணம் நடந்து போகுது, அவருடைய வாழ்க்கையை சுகபோகமாக அனுபவிச்சுட்டு போகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு போக்சோ, டெய்லி ஒரு பிரச்சனை. அப்போ இந்த இளம் வயது பெண்கள், இளம் வயது ஆண்கள் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு வட்டத்துக்குள்ளே போய் சிக்கிக்கிறாங்க. அப்போ கிரகங்கள் தான் அவர்களை அந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்துகிறதை ஒழிய அவர்களுடைய செயலாக அதை நான் பார்க்கல. இப்போ நம்முடைய ஜோதிடர் என்ன சொல்லுவாங்கன்னா, களத்திரக்காரகன் களத்திர ஸ்தானமான 7ஆம் இடத்தில் சஞ்சரித்தால் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் பின்னத்தை ஏற்படுத்துவார், தடைகளை உண்டாக்குவார் சொல்லுவாங்க. புத்திரக்காரகனான குரு பகவான் 5ஆம் இடத்தில் போய் சஞ்சரிக்கின்ற போது அந்த ஜாதகருக்கு புத்திர பிராப்தி இருக்காமல் போகும். இல்லை கேது அங்கே போய் சஞ்சரித்தா அப்படி ஆயிடும். இப்படி சொல்லிக்கிட்டே போவாங்க. இதற்கும் மேலாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு சூட்சமம் இருக்கிறது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது? ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது? நமக்கு எல்லா தகுதியும் இருக்க, தகுதி இருந்தும் ஏன் நடக்க மாட்டேங்குது? சரி, நம்ம மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்க, சொந்தமாக இடம் வாங்க முடியல, சொந்த வீடு வாங்க முடியல, இதுக்கு என்ன காரணம் என்ற கேள்வி எல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது மிகச் சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு சின்ன தகவலை சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் அலசி ஆராய வேண்டும். அதற்கு திறமை படைத்தவர்களால் மட்டும்தாங்க முடியும். தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னென்னா எல்லாருமே பலன் சொல்கிறாங்க இல்லைங்கண்ணா, கல்யாணம் நடந்துடும், பணம் வந்துடும், இது நடக்கும் அது நடக்கும் சொல்கிறாங்க இல்லைங்களா. அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜோதிடத்திற்குள் ஜாதகத்திற்குள் முழுமையாக சென்று எந்த கிரகம் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள், யாரோடு இணைந்திருக்கின்றார்கள், யாரை பார்க்கின்றார்கள், எந்த இடத்தில் சஞ்சரிப்பதால் அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்பட இருக்கிறது என்பதை சொல்ல தெரிந்தவர்களுக்கு எந்த கிரகம் எங்கே சஞ்சரித்தால் எந்த விதமான தோஷம் ஜாதகருக்கு ஏற்படும் என்பதை பல பேர் சொல்றது கிடையாது.
புரியுதுங்களா? அப்போது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, ஒரு ஜாதகத்தில் பித்ரு தோஷமோ புணர்ப்பு தோஷமோ இருந்துவிட்டால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். திருமண வாழ்க்கை மட்டும் சொல்லிங்க, புத்திர பாக்கியத்திலும் தடை ஏற்பட்டு கொண்டிருக்கும். இப்போ நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு வரேன், ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு வரேன். இந்த தோஷத்தை எப்படி கண்டுபிடிப்பது ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு வரேன். சூரியனுடனோ சந்திரனுடனோ ராகுவோ கேதுவோ இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்திருதோஷம். லக்னத்தில் ராகுவோ கேது இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பித்திருதோஷம். 5ஆம் இடம் 11ஆம் இடம். 5ஆம் இடத்தில் ஒரு பாபகிரகம் அமர்ந்த பிறகு 11ஆம் இடத்தில் மற்றொரு பாபகிரகம் இருக்கும். இந்த நிலைப்பாடும் அந்த ஜாதகருக்கு பித்திருதோஷங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ குழந்தை பிராப்தியும் தடுக்கும் அந்த இடத்துல. இப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒரு இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அந்த சஞ்சார நிலைக்கு ஏற்ப நான் தெளிவாக சொல்லுவோம். ஜாதகத்தை பார்த்த உடனே என்ன சொல்லுவோம்னா, 4ல் இந்த கிரகம் இருக்குது, கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, இந்த ஜாதகி இப்படித்தான் இருப்பா, இந்த ஜாதகன் இப்படித்தான் இருப்பான். ஆனால் அதற்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்ன விதிவிலக்கு? அந்த 4ஆம் இடத்தை பார்க்கின்ற கிரகம் யார்? அப்போ அந்த விதிவிலக்கு என்ன வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போது ஒரு கிரகத்தை பார்க்கின்ற போது யாரால் பார்க்கப்படுகிறது, எந்த இடத்தில் இருக்கிறது, அதனால் என்ன பாதகம் ஏற்பட்டிருக்கிறது ஜாதகருக்கு. இன்னொரு தெளிவாக சொல்லிடுறேன். இதுபோல 3ஆம் இடத்தில் ராகு கேது சஞ்சரித்தாலும் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு பித்திருதோஷம். அந்த ஜாதகருடைய வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே போராட்டமாக இருக்கும். மற்றொரு ஒரு விஷயம் புணர்ப்பு தோஷம். புணர்ப்பு தோஷம் இருப்பவர்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும். திருமணம் நடைபெறுவதில் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்ப்பாங்க, மாப்பிள்ளையை பார்ப்பாங்க, போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. இல்லை பரியம் போடுவாங்க, பரியம் போட்ட பிறகு கூட அது கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். இல்லை கல்யாணம் வரை கூட போகும், கல்யாணம் வரை கூட போயிட்டு அங்கே கேஸு வழக்கு வம்பு தும்புன்னு பிரிவினை வரும். இதெல்லாம் பார்க்காம இந்த ஜாதகரை தேர்வு செய்வது என்பதுதாங்க மிகப்பெரிய தப்பு. சரி, கல்யாணமே ஆயிடுச்சு, அன்றைக்கி குரு பார்வை இருந்தது, கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த குரு பார்வை முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை வரும், விவாகரத்து வரலும் போகும். புரியுங்களா? அதற்கு காரணம் புணர்ப்பு தோஷம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னேற்றம், வாழ்க்கையில் அடைய வேண்டிய விஷயங்களை அடைய முடியாமல் போவது, இதற்கெல்லாம் என்ன காரணம்னா பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷம் எப்படி உண்டாகுது முதல்ல அதை புரிஞ்சிக்கிங்க ஐயா ஒவ்வொருத்தருமே. நான் சொல்றது என்னன்னா, தோஷ பரிகாரம் என்று சொன்ன உடனே ஜோதிடர்கள் பணம் பறிப்பது மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுட்டு நினைக்காதீங்க. நான் சொல்லுகின்ற பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பணம் பிடுங்குகின்ற பரிகாரமே கிடையாது. எந்த கிரகத்தால் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய ஸ்தலத்திற்கு சென்று பரிகாரம் செய்து கொண்டு வாருங்கள். இப்போ பித்திருதோஷம் வந்துருச்சு உங்களுக்கு, திருமணத்தை தடை வருது, குடும்பத்தை தடை வருது, வாழ்க்கை தடை வருது, வேலையை தடை வருது, தொழிலில் தடை வருது, எல்லாமே தடையாக இருக்குது.
ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, ஒரே ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. பித்திரு தோஷத்துக்குரிய திலஹோமம் செய்துட்டு வாங்க. அக்னி தீர்த்தத்தில் குளிங்க, 22 தீர்த்தத்திலையும் குளிங்க, நீராடிட்டு சுவாமியை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். இது எளிமையான பரிகாரம். அது பிறகு எனக்கு கேளுங்க நீங்கள். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த ஜாதகர்கள் வந்து இதை செய்த பிறகு தெளிவாக இருக்காங்க, முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்காங்க. இப்போ வாழ்க்கையில் போராட்டம் இருக்கு, கணவன் மனைவிக்குள் போராட்டம், பிரிஞ்சே இருக்காங்க, பிரிவினை வந்துடுச்சு. பிரிவினை வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, ஏங்க நீங்கள் ஜாதகம் பார்த்து தாங்க சேர்த்தாங்க, அவங்க ஏங்க இப்போ பிரிஞ்சாங்கன்னு கேள்வி கேட்கலாம். நான் சில ஜாதகத்தை பார்த்தேன், சில ஜோதிடர்கள் சேர்த்து வச்சாங்க, பொருத்தமே இல்லாமல் இந்த 10 பொருத்தத்தை மட்டுமே ஒரு இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் அந்த இரண்டை மட்டுமே வைத்து இந்த 10 பொருத்தம் நல்லா இருக்குது, இது பேஷாக இருக்குது, இப்படி செஞ்சால் போதும் இவர்கள் சௌக்கியமாக இருப்பாங்க. ஆனால் அந்த லக்னத்திற்கு இந்தவருடைய லக்னம் எத்தனை இடம் இருக்குது, அவருடைய ராசிக்கு இவருடைய ராசி எந்த இடத்துல இருக்குது, அவருக்கு சுக்கிரன் எங்கே இருக்கார், இவருக்கு சுக்கிரன் எங்கே இருக்கார், அவர் யாரால் பார்க்கப்பட்டிருக்கிறார், 11ஆம் இடத்த அதிபதியுடைய பலம் என்ன, 7ஆம் இடத்த அதிபதி பலம் என்ன, 12ஆம் இடத்து நிலை என்ன, இதெல்லாம் பார்க்கணும் இல்லை. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இது வாழ்க்கை இல்லை, நீண்ட காலம் வாழ வேண்டிய வாழ்க்கை இல்லை. ஆனால் ஒரு 10 பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு கல்யாணத்தை செய்து வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கலாம், இல்லை அந்த பையனுக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம் நகர்ந்தவுடன், நல்ல நேரம் நகர்ந்தவுடன், ஒரு குரு பார்வை நகர்ந்தவுடன், இல்லை சுக்கிர திசை நகர்ந்தவுடன் பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துடும். அதுதான் அப்புறம் கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு விவாகரத்துன்னு போகும். அவர்களுக்கும் நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். ஒரு 3 மாதம் சனிக்கிழமையிலோ திங்கட்கிழமையிலோ திருவண்ணாமலைக்கு போங்க, கிரிவலம் வாங்க. ஒவ்வொரு மாதமும் 3 சன்னியாசிகளை பார்த்து அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களுடைய கர்ம வினைகள் முழுவதும் அவரிடம் சென்றுவிடும். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காவி வேட்டி காவி துண்டு ஒரு உணவு பொட்டலம் கொடுத்து அவரோட ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. நிச்சயமாக கர்ம வினைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய இல்லற வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்னு சொல்லுவேன். அந்த நிலையிலும் சில பேர் இப்போ சுபிட்சமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ எளிமையான பரிகாரம் ஜோதிட சாஸ்திரத்திலே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தடை வந்துக்கிட்டே இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் தடை, எது பார்த்தாலும் தடை, குழந்தையில தடை, திருமணத்தை தடை, எல்லா வேலையில தடை, எல்லாமே தடை. எதையும் முடிக்க முடியல. ஆசை மட்டும்தான் இருக்குது, முயற்சி மட்டும்தான் இருக்குது, ஆனால் முடிய மாட்டேங்குது. கிட்ட வருது, அப்படியே தட்டி போயிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு முறையாவது திருவிடைமருதூர் போயிட்டு வாங்க. குரு சனி சேர்க்கை இருக்கு உங்கள் ஜாதகத்தில். குரு சனியை பார்க்கிறார், சனி குருவை பார்க்கிறார். இல்லை இருவரும் இணைந்திருக்கின்றார்கள், இருவரும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார்கள். அதனால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. இந்த தோஷத்திற்கு பரிகார ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் மட்டும்தான்.
ஒரு முறை அங்கே போயிட்டு பரிகாரம் செய்துட்டு வாங்க. பரிகாரம் கோயிலுக்கு போயிட்டு வரதில்லை, அங்கே முறைப்படி அமர்ந்து அந்த ஆலயத்தின் விதிகள் படி அதிகாலையில் ஒரு 9 மணிக்குள் அந்த பூஜை நடக்குது, அதில் கலந்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் சொல்லிட்டேன். இதையெல்லாம் செய்தவர்கள் இன்று சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் திருமணத்தில் தடையா, குழந்தை பாக்கியத்தில் தடையா, அதை ஜாதக ரீதியாக தெரிந்து கொண்டு எந்த விதமான தோஷத்தினால் தடை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் செய்து வருவதன் வழியாக திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, இது குறித்து மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக தொடர்பு கொண்டு பேசலாம். புரியுங்களா? பதில் சொல்ல தயாராக இருக்க. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.